அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவன் அக்கா.
லதா. ம்
சில்லி சிக்கனில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம்.
ம் ஆமாம்
ஆனால் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சில்லி சிக்கன் கிரேவி உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
ஆமாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிற அந்த சில்லி சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இப்போது அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுருக்கேன். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். சூடான உடனே இங்கே மூணு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் இருக்குங்க. இதை வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ஏன்னா இதில் மசாலா பொருட்கள் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல.
ஆமாங்க,
தனியா பொடி, மிளகாய் பொடி அதெல்லாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். ஸோ கிரேவி வேணுமென்னா இவ்வளோ வேணுமே வேணும். அக்கா ஒரு பிஞ்ச் உப்பு போடுறீங்களா?
இதை வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நூற்றி ஐம்பது கிராம் பச்சை மிளகாவை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆமாம், நல்லா கலந்து விடு. பச்சை மிளகாய் எண்ணெயில் விழும்போது நல்ல ஒரு வாசனை வருங்க. இது நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும்.
என்னடா இவ்வளோ பச்சை மிளகா போடுறாங்களே நினைக்காதீங்க.
ஆமாம்,
இது நல்லா காரமாக இருக்கணும். வேற நம்ம எந்த இதுவும் மசாலா இல்லைன்றதால உங்களுக்கு இவ்வளோ பச்சை மிளகாவது போட்டாதான் நல்லா இருக்கும்.
இப்போது பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சூப்பராக வாசனை வருதுங்க. இப்போது இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இங்கே மூணு பெரிய குடமிளகா, கேப்சிகம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் ஒரு கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி மூணு we whistle வர விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அக்கா உப்பு போடணுமே.
போடலாம், கொஞ்சம் வதங்கட்டும்.
எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னு எதுன்னு கேட்டால் இதை தான் சொல்லுவேங்க.
ஆமாங்க,
என் பசங்களுக்கு மாதத்துக்கு மூணு நாள் நாலு நாள் கம்பல்சரி எது இருந்துக்கோ இல்லையோ இது இருந்தே ஆகணும்.
ஆமாம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க காண்டாயிடுவானுங்க.
இப்போ சிக்கன் கலர் மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி அக்கா தண்ணி.
ஆமாம், இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ம், போதும் போதும்.
ஏன்னா நம்மளுக்கு சிக்கன்லேயும் தண்ணி விடும்.
ஆமாம்
ஸோ அந்த அளவு போதும்.
ஆமாங்க. இப்போது மூடி போட்டு மூடிடலாம்.
ஒரு மூணு விசில் வரட்டுங்க.
மூணு விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம், சிக்கன் நல்லா வெந்திருக்குங்க.
இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இங்கே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விடும்போது இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகும் நல்லா குழம்பு. இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சரி பார்த்து உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு ஜாஸ்தின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அடுத்த முறை செய்யும்போது பச்சை மிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு இந்த பச்சை மிளகா தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல காரசாரமான Andhra chilli chicken gravy ready ஆயிடுச்சுங்க.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.